அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு நடிகையின் கோபம். கதையாசிரியர் திருப்பதி ரகுநாதன். கதைப்பதிவு மார்ச் 21, 2016. பிரபல வார பத்திரிகையின் நிருபர் காவல்துறை தேடிக்கொண்டிருந்த மோசடி கம்பெனி விளம்பரங்களில் மக்களுக்கு நம்பிக்கையூட்டும் பல டிவி விளம்பரங்களில் நடித்த அந்த நடிகையிடம் பேட்டி எடுத்தார். மேடம், கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாவை பொதுமக்களிடம் ஏமாற்றி மோசடி செய்திருக்கிறது இந்த கம்பெனி. அறிவித்த திட்டங்களை பார்த்தாலே அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதது என்பது தெரியும். உங்கள் ரசிகர்கள் உங்கள் மேல் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க. அவங்க மத்தியிலே நீங்கள் அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும்படி இந்த போலி கம்பெனி விளம்பரங்களில் நீங்க தத்ரூபமா நடிச்சிருக்கீங்க. இப்போது விசாரணையிலே பல ரசிகர்கள் உங்கள் மேல் இருக்கிற நம்பிக்கையில்தான் இந்த கம்பெனியிலே இன்வெஸ்ட் செய்ததாக சொல்றாங்க. நீங்கள் அதை பற்றி என்ன சொல்றீங்க? எது எது விட்டா எனக்கும் இந்த மோசடியில பங்கு இருக்குமேன்னு சொல்வீங்க போல இருக்கு. எப்படிங்க மேடம், லட்ச ரூபாய் முதலீடு செய்து மாதம் மாதம் 10,000 ரூபாய் வட்டி தர முடியுமா? நான் என்ன பொருளாதார மேதையா? இந்த மாதிரி கேள்வியெல்லாம் என்கிட்ட கேக்குறீங்க? நான் ஒரு நடிகைங்க. எங்களுக்கு பேசிய சம்பளத்தை ஒழுங்கா கொடுத்தா எங்கள் வேலையை நல்லா செய்து கொடுத்துட்டு நாங்க போய்கொண்டே இருப்போம். எங்கள் சினிமா கம்பெனி முதலாளிகளை விட அவங்க பேசிய பணத்தை ஒழுங்கா ஒரே தவணையில் தந்து எங்களை மதிச்சு நடத்திருக்காங்க. என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? நடிகர் நடிகைகளுக்கு சமுதாய பொறுப்பு இல்லையா? கடைசியாக ஒரு கேள்வி. நீங்களும் ஏழை விவசாயியை போல் இரவு பகல் பாராமல் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. அந்த பணத்தை இந்த கம்பெனியில் முதலீடு செய்யும்படி கேட்டா நீங்க முதலீடு செய்வீங்களா? தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்குறீங்க. பேட்டி போதும், நீங்க போகலாம் என்று நடிகை கோபத்தோடு உள்ளே எழுந்து போய்விட்டார்.